வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் அறுவடை இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே தோட்டத்தையும் சுற்றி பார்க்கலாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முள்ளு கத்திரியிலேருந்து பறிக்கலாங்க. இது வந்து இந்த வருஷம் வச்ச செடி. இப்போது ஒரு ரெண்டு மூணு அறுவடை கொடுத்துருக்கு. ரெண்டு மூணுன்ட்டு விட நிறையாவே கொடுத்துருக்குங்க அறுவடை. அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். போன வா போன அறுவடைக்கு அதுக்கு முந்தின அறுவடைக்கு அதில் ஒரு நாலு காய் பறித்தேன். இப்போ பாருங்கள், இதுலேயும் ஒரு அஞ்சு காய் பறிச்சிருக்கேன். ஒரு ஒரு பிஞ்சு இருக்குது. செவ்வந்தி அந்த மஞ்சள் கலர் வரல, மறுபடியும் இதிலிருந்தே கட் பண்ணி வச்சதில் தளிர் எடுத்துகிட்ருக்கு. அப்படியே போகலாம் வாங்க. இங்கே லைட்டாக மழைத்துளி வந்துச்சுங்க. இப்போ இந்த செவ்வந்தியும் நல்லா தளிர் எடுத்துருச்சுங்க, நல்லா தழைஞ்சிருச்சு. இது புதுசாக வச்ச டேபிள் ரோஸ். பாலக்கீரை இருக்குது, சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, நல்லா மேகமூட்டமாக இருக்குது. காலையிலேருந்து வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. சாயங்காலம் தான் வந்திருக்குங்க. அறுவடை பண்ணிகிட்ருக்கு. பாருங்க, ஒரு கிலோ காய்க்கு பக்கமாக கிடச்சிருக்கு. இதில் இருந்த பொரியல் தட்டக்கெல்லாம் அஸ்வினி பூச்சி விழுந்துச்சா, அதெல்லாம் எடுத்துட்டேங்க. இது இப்போ இப்போ தானாக முளைச்ச செடி. இதுலேயுமே ஒரு ரெண்டு காய் இருக்குது, நல்லா குண்டு குண்டாக.
ஐயோ, எங்கேயோ ஓடிருச்சு. எங்கே போனேன்? எங்கே போய் ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்க. செம்ம இல்லை. முள்ளு கத்திரியே ஒரு அரை கிலோவுக்கு பக் பக்கமாக இருக்குங்க. இதுலேயே பாருங்கள், பிளாக் கத்திரி ஒளிஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோ கத்திரிக்காய். அந்த பக்கம் ரெண்டு மூணு இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அஸ்வினி பூச்சி விழுந்துருச்சுங்க. அவர்கொடி. கொத்தவரை அறுவடை. இதில் இருந்த செடி ஃபுல்லுமே காஞ்சிருச்சு. ஆனால் பாலக்கீரை நல்லா வருது. இங்கே பாருங்க, பாலக்கீரை மறுபடியும் விதை கொத்து கொத்த விட்ருக்கு. இதில் ஃபுல்லுமே பாருங்கள் அஸ்வினி பூச்சி. பூ எடுத்திருக்கு, ஆனால் அஸ்வினி பூச்சி. கத்திரி செடி இது மாற்றி வச்சதுக்கப்புறம் இந்த தளிர் நல்லா எடுத்துட்ருக்கு. அப்புறமேட்டுக்கு அடுக்கு மல்லி காலையில் பறிச்சிருந்தா ஒரு ரெண்டு பூ கிடச்சிருக்கும். பாருங்கள், சாயங்காலம் ஆயிடுச்சு, பூவு வாடிருச்சு. இது விதைக்கி விட்ருக்கே கொத்தவரை.
எப்படி தான் தொலைவு தொலைவு அறுவடை பண்ணாலும் பாருங்கள், ரெண்டு காய் மறைஞ்சிட்ருக்கு. இது பிஞ்சி. இதுலேயே பாருங்கள், ஃபஸ்ட்டு போன தடவை ஒரு காய் மறைஞ்சிட்டு முத்தின மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ காய் கிடச்சிருக்கு பாருங்க. கொட்டி வச்சிடலாம். பாலக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கொட்டிடலாம். நம்ம திராட்சை கொடியை நான் காட்டுறேன், நல்லா இருக்குங்க. இப்போ பிஞ்சு நாலு ஏழு எட்டு கொத்து பிஞ்சு விட்ருக்கு. இருவாச்சி மல்லி ஃபுல்லுமே மறுபடியும் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. நான் கட் பண்ணி விட்டு ஒரு டைம் பூத்து முடிஞ்சு மறுபடியும் ஃபுல்லாக மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. செடி பாருங்கள் எத்த சோட்டு இருக்கா. திராட்சை கொடி பார்க்கலாமா? இங்கேயே பாருங்க, செம்மையாக பூ விட்ட பூ அப்படியே பிஞ்ச மாதிரிடுச்சுங்க. இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஒன்று நாலு, இங்கே ஒன்று அஞ்சு ஆறு ஆறு ஏழு கொத்து காய் விட்ருக்குங்க. நான் எண்ணிக்கிட்டே இருக்கேன். அவர் கொடியும் நல்லா இருக்குது. அதுலேயும் அஸ்வினி பூச்சி விழுந்திருக்கு. ஏழு கொத்து திராட்சை வச்சுருக்குங்க. அப்புறமேட்டுக்கு பாரிஜாதம் ஒரு ரெண்டு பூ இருக்குது. ரெண்டு இல்லை மூணு பூ இருக்குது. அப்புறம் இந்த பாரிஜாதத்தில் குருவி கூடு கட்டிகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், அதை தொடலை, தேன் சிட்டு தான் கட்டிகிட்ருக்கு. ஆனால் நான் தொடல, தொட்ட மண் மனுஷனோட வாடை பட்டுச்சுன்னா அந்த குருவி வராது. அதனால் அந்த கூட்டை தொடவே இல்லை. இங்கே இருக்கிற செவ்வந்தி ஷார்ட்ஸில் கூட காட்டியிருக்கேன். சரி, பெரிய வீடியோவிலும் காட்டலான்ட்டு பாருங்கள். இதை நல்லா மொட்டுக்கள் வச்சுட்டாங்க, அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. மஞ்சள் கலராக இருக்குது. இதுவுமே மறுபடியும் தளிர்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு. இடி வேறு இடிக்குதுங்க, மழை வர மாதிரி இருக்குது. இப்போ தூரில் வந்து நின்று போச்சு. இதெல்லாம் பழைய பூவு. மூணு நாளாக மாடிக்கே வரல, இப்போ தான் வந்திருக்குங்க சாயங்காலம்.
இங்கே பாருங்கள், அந்த பூ எட்டில் பறிக்கிறது எப்படி. இதிலேருந்து பொரியல் தட்டை பறித்து எடுத்துட்டேன், பிடுங்கி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது தளிர் எடுத்துருக்கு. அதில் இருந்த செவன் டே ரோஸ் காஞ்சிருச்சுங்க. மறுபடியும் பாருங்கள், பன்னீர் ரோஸ் ஃபுல்லு தளிர் எடுத்துகிட்ருக்கு. காஷ்மீர் ரோஸ் ஒன்றே ஒன்று இருக்குது. சந்தன கலர் இது நல்லா பூக்கட்டுங்க, மொட்டாக இருக்குது. ரெட்டு கலர் செம்பருத்தி. சச்சோ, இந்த பழுத்த இலை எதனால் வருதுன்னா, நல்லா வெயில் அடிக்குதா, சாயங்காலம் வந்து தண்ணி கொடுக்குறேன். அப்புறம் செடியும் வாடி போயிடுது. தண்ணி கொடுக்குறப்ப இந்த மாதிரி பழுத்துருதுங்க இலைங்க. புதினா பாருங்கள், செம்மையாக வந்துருச்சு. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு பார்த்தீங்களா. இது அப்படியே மறுபடியும் கிளை மாதிரி வந்துருங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அவ்வளோதான். கொஞ்சமாக பூ இருந்துச்சு, அறுவடை பண்ணிவிட்டேன். மினி ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு, அத்திக்காய், ஸ்வீட் லெமனு, கொய்யாக்காய். கொய்யாக்காய் பாருங்கள், ஒன்றே ஒன்று இருக்குது, பறிச்சிடலாம். ஏற்கனவே இந்த வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு காய் சாப்பிட்டேங்க. இப்போ இந்த பூவை வந்து இங்கே தான் வைக்க போகிறேன். கீழே தான் வச்சுருக்கேங்க. இதே பாருங்கள், து துத்தி செடி முளைச்சிருக்கு. துத்தி செடின்னு சொல்லுவாங்க இது. இந்த தாமரை பூ மாதிரி காய் வரும். இந்த இலையெல்லாம் நல்ல மூலிகையான இலை தான் இது. இலை வந்து டெய்லி இப்போ ஒத்து சாப்பிட்டா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லது. கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் ஒரு பத்து பதினோரு நாளைக்கு இது சாப்பிட்டாவே நல்லா ஆயிரும். சாப்பிட்டுட்டு மோர் குடிங்க. அப்புறம் இது ஃபுல்லுமே பறிச்சுட்டு காட்டுறேன். பறிச்சுட்டேன். அது ஒவ்வொன்றும் மாப்பூச்சி விழுந்துருச்சுங்க. இப்போ அடுத்தது இங்கே இருக்கிறதுல நல்லா இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். அப்புறம் அங்கே இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு காட்டுறேன்.
ஒவ்வொரு மாப்பூச்சி இருக்குங்க. ஒரு ஒரு இலை பாருங்கள் எத்தனை சூட்டு இருக்குது. அதை தொடச்சி எடுத்துகிட்டு கழுவிட்டு போடலாம். நல்லா இருக்குது கீரை பார்த்திங்கன்னா. ஒரு நாளைக்கு கடையிற காய்ச்சி ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கத்திரிக்காய் ஆகுங்க. ஆனால் ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்குது. இந்த முள் கத்திரி ஒரு நாளைக்கு, முள் இல்லாத கத்திரி ஒரு நாளைக்கு ஆகும். அருமையான கீரை கிடச்சிருச்சி. பருப்பு பாசிப்பருப்பு போட்டு கடையவே நல்லா இருக்கும். அறுவடை முடிஞ்சிங்க. அந்த பக்கம் இருக்குதான்னு பார்க்கலாம் கீரை. ஆனால் அந்த பக்கம் கீரை இல்லை. இங்கே பாருங்கள், கம்பளி பூச்சி. கொல்ல வேண்டியது தான், அது வேறு வழி இல்லை. விட்டோம்னா மறுபடியும் பெருசாகி எல்லா செடியிலையும் பரவும். இங்கே ஒரு இடத்துல இருக்குங்க, இதையும் பறிச்சிடலாம். இங்கே இருக்கிறது ஃபுல்லாக பூவை எடுத்துருச்சு. பூவை எடுத்து காய் இந்த விதை மாதிரி வந்திருக்கு. ஏற்கனவே நான் சேர்த்து வச்சுருக்கேன், நிறைய இருக்குது பாலக்கீரை விதை. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது, பறிச்சிடலாம். அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. ஒரு கூடை நிறைய கீரை, பாலாக்கீரை. தோட்டமும் பாருங்கள் செம்மையாக இருக்குது. மழை வருது, தண்ணியும் விட்டுக்கிட்டே தான் இருக்குது. செடிங்கெல்லாம் பச்சை பசேன்னு இருக்குது. சாயங்கால டைமுங்கிறதுனால டேபிள் ரோஸ் இல்லைங்க. இன்றைக்கான அறுவடை பாருங்கள். கத்திரிக்காய் பூ கொஞ்சம், பாலக்கீரை. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி friends. Happy gardening. Bye friends.